மாதிரி தான் அவருடைய தரப்பு வாதத்தை நியாயப்படுத்தியிருக்கிறாரு. அவர்களுக்கு பதில் சொல்லுகிற வகையில் ஆணவம் தான் காரணங்கிற வகையில அவருடைய அணியினுடைய உறுப்பினர் வழக்கறிஞர் தோழர் ஜி ஜேசுதாஸ் அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புமிக்க தோழர்களே, 33 நாட்களாக நம்முடைய கோரிக்கைகளுக்காக வென்றெடுக்க காத்துக் கொண்டிருக்கின்ற அருமை தோழர்களே, இந்த அணியில் அதாவது அலட்சியம்தான் காரணம் அப்படிங்கிற ஒரு அணி, இல்லை இல்லை ஆணவ போக்கு தான் ஒரு காரணம் அப்படி ஒரு அணி. இந்த ரெண்டு அணியிலும் பேசியிருக்காங்க. இதுல முக்கியமா நடுவராக அமைந்திருக்கின்றவர் தமிழகம் முழுவதும் மத்திய மின் ஊழியர் அமைப்பினுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி சென்று இந்த விவகாரங்களை தீர்த்து வைத்து சுமூகப்படுத்தி சமாதானப்படுத்தி அதிகாரிகளை அழைத்து வைத்து ஒரு நிலைக்கு கொண்டு வருகின்றவர். அது மத்திய மின் அமைப்பு மட்டுமல்ல, எந்த தொழிலாளிக்கும் எந்த ஒரு தொழிலாளிக்கு ஏற்பட்டாலும் ஓடி சென்று காப்பாற்றுபவர். அது மட்டுமல்லாமல் நம்முடைய இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய முக்கிய மாவட்ட தலைவர் அவர்கள், துணைத் தலைவர், இவர் வந்து நடுவராக இருக்கின்றார். இந்த நம்பிக்கையோடு இப்ப நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது என்னமோ தெரியல, ஆரம்பிக்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே ஒரு வீரியம் இல்லாம தொடங்கின மாதிரி தெரியுது. இல்ல ரெண்டு ஆள் இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி வீரியம் இல்லை, ரொம்ப லேசா ரொம்ப ஸ்லோவா. ஏன் 33 நாட்களாக போராடிக்கிட்டு இருக்கான். ஒருத்தர் வந்து அலட்சியமா இருக்கான்னு சொல்றாங்க. எங்க அணியில உள்ளவங்க வந்து இல்ல இது ஆணவ போக்குன்னு சொல்றாங்க. ஆணவ போக்குன்னு சொல்றவங்களுக்கு ஆத்திரம் வர வேண்டாமா? வரணுமா வர வேண்டாமா? அலட்சியம் என்று சொல்பவர்களுக்கு ஆத்திரம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஆணவ போக்கு என்று சொல்பவர்களுக்கு அலட்சியம் ஆத்திரம் வர வேண்டும். உதாரணமா முதலமைச்சர் போய் அவருடைய அசிஸ்டண்டா இருக்கிற அவரு செக்ரட்டரி, ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், அவர் போய் சொல்றாரு, சார் இந்த காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்க, காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டு வேணாமா அப்படின்னு அந்த ஐஏஎஸ் ஆபீசர் போய் அவருக்கு சொல்றாரு. பார்க்கலாம் பார்க்கலாம், ஒன்றும் நான் ஞாபகம் இல்லாம இல்லை, பார்க்கலாம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு.
அடுத்தது வந்து இந்த வார்த்தை இன்னொரு அமைச்சருக்கு பிடிக்காமல், என்னங்க அவர் இப்படி சொல்றாரு இப்படி சொல்றீங்க அப்படின்னா, அது எனக்கு தெரியும், நீங்க போங்க சார், நீங்க போங்க. எப்படி அது எனக்கு தெரியும், நீங்க போங்க. அது ஆணவ பேச்சு, அது ஆணவ பேச்சு தானே. இது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? சக்கரண்டி சொல்றாரு ஒரு IAS officer, இது தொடர்ந்து மட்டும் போனா நம்முடைய அவர் எலெக்ஷன் அவர்கிட்ட வந்துகிட்டு இருக்கு, நமக்கு விபரீதமா போயிடும் போல இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்க அவர் அமைச்சர் சொல்றாரு, இல்லைன்னா இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, நம்ம கொஞ்சம் சீரியஸா பார்க்கணும், அது எனக்கு தெரியும், நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க நான் பார்த்துறேன், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றது அது ஆணவ பேச்சு. இந்த ஆணவ பேச்சு தொடர்ந்தால் யாருக்கு எதிரானது? நமக்கு தான் எதிரானது. இது எப்படி உடைக்க வேண்டும்? இதை உடைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த அதாவது மேல பேசியிருக்கோம் நாங்க சென்ற வாரம் போகும்பொழுது நம்முடைய முக்கிய தலைவர்கள் நம்முடைய மாநில இந்த போக்குவரத்து விஷயத்தை பற்றி முடிவெடுக்கக்கூடிய தலைவர்கள் 4 பேர்த்தையும் நாங்கள் பேசியிருக்கோம். பேச வேண்டாம், 4 முக்கிய தலைவர்கள் நாங்கள் பேசியிருக்கோம். பேசும்போது இருக்கட்டும்பா, இருக்கட்டும்பா, போகட்டும், 330 நாள் தானே, 300 நாள் ஆகட்டும், 3000 நாள் ஆகட்டும், நம்ம தான் ஜெயிப்போம், நம்ம தான் ஜெயிப்போம். ஞாபகம் வச்சுக்க, செங்கொடி தான் ஜெயிக்கும், ஞாபகம் வச்சுங்க. இன்னைக்கே நாளைக்கு, நாளைக்கு நாளைக்கு நம்ம தோல்வி அடைஞ்ச பார்த்துருக்கீங்க. இப்ப மாதிரி தோழர்கள் அவர் சொல்றாரு கூட்டத்தில், நாங்க 40 பேர் உட்காந்துருக்கோம், தோல்வி அடைஞ்ச நம்ம தான் செங்கொடி சங்கம் தோல்வி அடைஞ்ச நீங்க பார்த்துருக்கீங்களா? பார்க்கலாம். அப்புறம் ஏன் கவலை பண்றீங்க? எப்படி அவர் சொல்றாரு பாருங்க, செங்கொடி சங்கம் தோல்வி அடைஞ்ச நீங்க பார்க்கவே இல்லையா? அப்புறம் எதுக்கு நீங்க கவலைப்படுறீங்க? கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வெற்றி அடைவோம். கண்டிப்பா இன்னும் ஒரு 8 மாதம் இருக்கு, இன்னும் 2-3 மாதம் போகட்டும். அது வரைக்கும் நம்ம தொழிலாளர்களுக்கு சாகணுமா? அது வரைக்கும் தொழிலாளர் காத்துக்கிட்டு இருக்கணுமா? இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை இல்லை. ஒரு கடுமையான முயற்சி எடுத்திருக்கோம், ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவு வர்றதுக்கு ஒரு 15-20 நாட்கள் ஆகலாம். எந்த ஒரு செய்தி நான் எங்க காதால கேட்டோம். எந்த செய்தி என்பது எங்க காதால அந்த தலைவர் சொல்றதை கேட்டோம். தலைவர் சொல்றது மிக துணையோட டிசிஷன் எடுக்க ஒரு தலைவர் சொல்ற வார்த்தை அது. கவலைப்படாதீங்க, வெற்றி அடைவோம். வெற்றியை விவரமாக சொல்ல முடியாது, நாம் வெற்றி அடைவோம். நான் என்ன சொல்றேன்னு சொன்னாக்கா, அதாவது அலட்சியம் என்பது வேறு. தோழர் நம்ம தோழர் செங்குட்டுவன் சொன்னாரு, அலட்சியத்தினுடைய புள்ளிதான் ஆணவம்னாரு. ஏங்க ஆணவத்தை அடக்கணும்னு சொன்னாலும் அலட்சியம் துளிர் கிளி பேசி உட்காந்துருக்கீங்க. என்னங்க அது? ஆணவத்தை அடக்கணுங்கிறோம், அது என்ன துளிர் என்ன வேண்டியிருக்கு? அது துளிரை உடனே கிள்ளேறி வேண்டாமா? கிள்ளேற வேண்டிய தருணத்தில் நம்ம இருக்கிறோம் அல்லவா? நம்மளாம் சாதாரண ஆளா?
ஏன் இன்னைக்கு இந்த மக்களுக்காக வேண்டி, தொழிலாளிக்காக வேண்டி ரோட்டை வந்து சாவு கூட செத்துருவோம். உண்மைதானே? அதான உண்மை. இந்த காத்திருப்பு போராட்டத்திற்காக வேண்டி சாவு படாக்க இந்த உட்கார்ந்து இருக்க 67 பேர் உட்கார்ந்து நடுரோட்டை படுத்து செத்துருவோம். அதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். நாங்கெல்லாம் வந்து மக்களுக்காக போராடுற, சும்மா ஃபார்மாலிட்டிக்காக போராடுற மற்ற தொழிற்சங்க மாதிரி கிடையாது. ஆகையினாலே ஆணவ போக்கு தான் இந்த தொடர் போராட்டம், தொடர் காத்திருப்பு போராட்டம் முடியாததற்கு காரணம் ஆணவ போக்குத்தான், ஆணவ போக்குத்தான், ஆணவ போக்குத்தான் என்று முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.